நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு சொல்லக்கூடியது லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு எண்ணெய். இதை நம்மளே எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றதுக்கான ஒரு பதிவு தான் நம்ம போட போகிறோம். இந்த தன்மை இந்த எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். வீட்டில் வந்து அதிகாலை நாலு டு ஆறு, சாயந்தரம் ஆறு டு ஏழு இந்த நேரங்களில் வந்து நீங்கள் விளக்கேற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் நீங்கும். முதல் எண்ணெய் எப்படி தயாரிக்கணும், என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் வந்து பார்ப்போம். நல்லது. பௌர்ணமி இதை வந்து என்றைக்கு ஏற்றணும் அப்படின்னா பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமையில் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றணும். இதை செய்கிறதும் ஒரு பௌர்ணமி நாளாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு நான் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. அதில் துளசி இலை, வில்வ இலை, தாமரை பூ, மல்லிகைப்பூ எல்லாமே சம அளவில் எடுத்துக்கோங்க. துளசி இலை, வில்வ இலை, தாமரைப்பூ, மல்லிகைப்பூ சம அளவு, சரியான அளவில் எடுத்துக்கிட்டு பின்னாடி வந்து கஸ்தூரி மஞ்சள், சந்தனம், பாதாம் பருப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து கலந்து இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கலாம். பாதாம் பருப்பு, சந்தனம், கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ஒரு இப்போ இந்த இலைகள் எவ்வளோ போட்டிருக்கீங்களோ அந்த இலை, வில்வ இலை, தாமரைப்பூ இதில் வந்து ஒரு பாதி, இதில் ஒரு நூறு கிராம் அது போட்டிங்கன்னா இது ஒரு ஐம்பது கிராம் இந்த அளவில் வந்து இதை எடுத்துக்கோங்க. ஒரு புது மண்சட்டி ஒன்று வாங்கிக்கணும் இதை தயாரிக்கிறதுக்கு. இந்த புது மண்சட்டியில் முதல்ல நல்லெண்ணெயை ஊற்றி லேசாக இளஞ்சூடு வந்ததுக்கப்புறம் அது சிம்மு சிம்மிலேயே தான் வச்சுக்கணும். நீங்கள் கேஸில் வைக்கிறீங்க அப்படின்னா சிம்மிலேயே தான் வச்சுக்கணும். இதில் வந்து இந்த பொருட்களை எல்லாத்தையும் நீங்கள் போட்டு லேசான சூட்டில் இந்த எண்ணெயை வந்து வந்து காய்ச்சி அதை இறக்கி வந்து லேசான சூட்டில் அதோடு வந்து பசுமாட்டு நெய், சுத்தமான பசுமாட்டோட நெய் வாங்கிக்கணும். அது நாட்டு மாட்டு நெய்யாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா வந்து கலப்பட நெய் வேணாம், சுத்தமான நாட்டு பசு நெய் கிடச்சிச்சின்னா நல்லது. இந்த எண்ணெய் அரை லிட்ரு அப்படின்னா அரை லிட்ரு நெய் அதில் வந்து சேர்க்கணும். எண்ணெய் நான் நூறு கிராம் காய்ச்சிருக்கேன் அப்படின்னா நூறு கிராம் நெய் சேர்க்கணும். இப்படி இந்த ரெண்டு பொருளையும் வந்து நீங்கள் ஒன்றா கலந்துக்கணும். அந்த ஏச்சி ஏற்கனவே அந்த போட்டு பொருள்லாம் அதில் கொதித்து அதோட எசன்ஸ் எல்லாம் வந்து அதில் இல இறங்கியிருக்கும். இதை எல்லாத்தையும் அப்படியே தூக்கி நீங்கள் அப்படியே ஆற வச்சிடணும். ஆற வச்சு பத்திரமா எடுத்து அதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து பதப்படுத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ விளக்கு ஏற்றணும் அப்படின்னா பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமை நம்ம முத முத ஏற்றும் போது பௌர்ணமி, வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் ஆரம்பிக்கணும். அதிலேருந்து அப்படியே வெள்ளி செவ்வாய்க்கு நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஏற்றிக்கிட்டே வரலாம். அப்படி ஏற்றும் போது நீங்கள் கிளியாஞ்சட்டின்னு சொல்லக்கூடிய அந்த மண் அகல் விளக்கு தான் பயன்படுத்தணும். அந்த அகல் விளக்கில் என்ன செய்யணும், கொஞ்சோண்டு வந்து பசுமாட்டு சாணம் கொஞ்சோண்டு அங்கே கிடச்சிச்சு அப்படின்னா அதை எடுத்து அந்த விளக்கில் வந்து உட்புறமாக வந்து அந்த பசுஞ்சாணியை வந்து தடவிக்கணும். அதுக்கப்புறம் வந்து தாமரை தண்டு திரி, பஞ்சு திரி, இந்த ரெண்டு திரி, ஒரு தாமரை தண்டு ஒரு பஞ்சு, இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒரே திரியாக திரிச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம அந்த அகல் விளக்கில் போட்டு அதில் இந்த எண்ணெய், இந்த எண்ணெய்க்கு வந்து லட்சுமி வசிய எண்ணெய் அப்படின்னு பேர். இந்த எண்ணெயை போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி வந்தீங்க அப்படின்னா பல மடங்கு பணம் பெருகும். தொடர்ந்து விளக்கேற்றி வர லட்சுமி வாசம், லட்சுமி வந்து வீட்டுக்குள்ளே வாசம் செய்வாள். தரித்திரம் நீங்கும், வியாபாரம் தொழில் பெருகும், திடீர் தனலாபம் உண்டாகும், செல்வச் செழிப்பு உண்டாகும், எப்போதும் பணப்பிரச்சனை இருக்காது. வீட்டில் வியாபார ஸ்தலங்களில் வந்து இந்த விளக்கை நீங்கள் ஏற்றிட்டு வரும்போது இந்த எண்ணெயினால் பலவித சங்கடங்கள் நீங்கி உங்களுக்கு நல்லது நடக்கும். இன்னும் முக்கியம், மண் அகலுக்கு பதிலாக வலம்புரி சங்கில் விளக்கேற்ற இன்னும் அதீதமான கோடி கோடியான ஒரு பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயம். அதுக்கடுத்து இதில் ஒரே ஒரு மந்திரம் மட்டும் நம்ம இந்த விளக்கேற்றி நம்ம சொல்லணும். அந்த மந்திரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கமெண்டில் வந்து தெரிவிங்க. தனிப்பட்டு வாட்ஸ்அப் நம்பர் எனக்கு வந்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மந்திரத்தை நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். அதனால் இந்த நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். இன்னும் அதீதமான ஒரு அற்புதமான தகவல்கள் வந்து பதிவிட இருக்கிறோம். நன்றி, நமசிவாய. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் எஸ் முத்து விஜயகுமார், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து. நன்றி, நமசிவாய.